ஒலிம்பஸ் கடவுள்கள் என்னை ஏமாற்றிவிட்டார்கள். இப்போது எனக்கு வேறு வழி இல்லை. கிரேடோஸ் கிரீஸ் முழுவதிலும் உள்ள மிக உயரமான மலையிலிருந்து கீழே குதித்தான். 10 வருட துன்பத்திற்கு பிறகு 10 வருட முடிவில்லா நினைவுகள் இறுதியாக முடிவுக்கு வரும். மரணம் ஒன்றே அவனுக்கு மருந்து. ஆனால் அவன் எப்போதும் இப்படி இருந்ததில்லை. கடவுள்களின் வீரனாக இருந்தான். அரக்க மிருகங்களே, உங்களை ஏடிஸின் நரகத்துக்கு அனுப்பிவிடுகிறேன். அது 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 நீங்கள் தான். கடவுள்கள் கனவில் வந்து கூறியது உண்மைதான். அவர்களின் சிறந்த வீரன் ஒருவன் வந்து ஹைட்ராவில் இருந்து எங்களை காப்பாற்றுவான் என்று கூறியது உங்களைத்தான். ஆனால் நீங்கள் ரொம்ப தாமதமாக வந்து விட்டீர்கள். அதனால் நாங்கள் தோற்றுவிட்டோம். இந்த பிசாசுகள் எங்கிருந்து வந்தன என்று தெரியவில்லை. கப்பல்கள் அனைத்தும் அழிந்து விட்டன. எல்லா நம்பிக்கையும் இழந்து விட்டோம் ஸ்பாட்டன். உங்களுக்கும் கூட. கடவுள் பொசைடன். கிரேடோஸ், ஏதென்ஸை அடைவதற்கு முன் நீ முடிக்க வேண்டிய ஒரு பணி உள்ளது. இந்த மிருகம், இந்த ஹைட்ரா, அது என் கடல்களை மிக நீண்ட காலமாக அச்சுறுத்தி வருகிறது. உன் திறமைகள் போற்றத்தக்கவை. ஆனால் உனக்கு உதவி தேவைப்படும். கடவுள்களின் சக்தி தேவைப்படும். இந்த ஆயுதத்தை எடுத்துக்கொள். இந்த சக்தியை எடுத்துக்கொள். எதிரிகளை தோற்கடிக்க இதை பயன்படுத்து. கடவுள்களுடன் செல் கிரேடோஸ். ஒலிம்பஸின் பெயரில் முன்னோக்கி செல். பின்னாடி பின்னாடி, அவர்களை கப்பலிலிருந்து அகற்றுங்கள். ஏன் அவைகள் சாக மாட்டேன் என்கிறது? அந்த பெரியது அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது.
இல்லை இல்லை தெய்வங்களே, நாம் இங்கு வசமாக சிக்கிக் கொண்டோம். செத்தோம், நாம் செத்தோம். அனைவரும் ஓடுங்கள். போசைடன், என்னை காப்பாற்று. காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். கடவுளே, என்னை காப்பாற்று. நன்றி, நன்றி, என்னை காப்பாற்றியதற்கு நன்றி.
நான் உனக்காக வரல.
இல்ல.
விலங்குகளைப் போல மனிதர்கள் எல்லாம் அவன் முன் இறந்து கிடந்தனர். இது அவனுக்கு பழைய கொடூரமான நினைவுகளை கொண்டு வந்தது. அவனுடைய ஒரே ஆறுதல் கடல் மட்டும்தான். ஒலிம்பிஸ் கடவுள்களுக்கு சேவை செய்ய ஒரு துறைமுகத்திலிருந்து முடிவில்லாமல் கடலில் பயணம் செய்தான். ஏனெனில் அவன் எவ்வளவு மது அருந்தினாலும், எத்தனை பெண்களை தன் படுக்கைக்கு அழைத்துச் சென்றாலும், பூமியில் எதுவுமே அவனுடைய கொடூரமான நினைவுகளை விடுவிக்க முடியவில்லை. அத்தீனா! 10 வருஷம், 10 வருஷமா நான் கடவுள்களுக்கு உண்மையா ஊழியம் செஞ்சிருக்கேன். எனக்கு எப்பதான் நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும்?
உன்னிடம் ஒரு இறுதிப் பணியை கோருகிறோம் கிரேடோஸ். உனக்கு மிகப்பெரிய சவால் ஏதென்ஸில் காத்திருக்கிறது. இப்போது நாம் பேசிக்கொண்டிருக்கும் சமயத்தில் என் சகோதரன் ஏரிஸ் ஏதென்ஸை முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கிறான். என் பெரிய நகரம் அழிவின் விளிம்பில் உள்ளது. ஜியூஸ் கடவுள்கள் ஒருவருக்கொருவர் போர் தொடுப்பதை தடை செய்துள்ளார். கடவுளால் பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு மட்டுமே ஏரிஸை தோற்கடிக்க வாய்ப்புள்ளது.
ஒரு கடவுளை கொல்ல என்னால் இதை செய்ய முடிந்தால் அந்த நினைவுகள் அனைத்தும் என்னை விட்டு விலகிவிடும் அல்லவா?
ஆம், இந்த இறுதிப் பணியை செய்து முடித்திடு கிரேடோஸ். உனது அனைத்து பாவங்களிலிருந்தும் மன்னிக்கப்படுவாய். தெய்வங்களை நம்பியோர் ஒருபோதும் கைவிடப்படார்.
ஹைட்ராவின் அழுகிய சடலத்தை விட்டுவிட்டு கிரேடோஸ் மீண்டும் ஒரு முறை பயணம் செய்கிறான். அவனது மகத்தான சவால் மற்றும் வளர்ந்து வரும் நினைவுகளில் இருந்து விடுபடுவதில் அவனுக்கு முன்னால் இருந்தது பண்டைய நகரம் ஏதென்ஸ்.
ஏரிஸை முடித்துவிடு. கடவுள்கள் உன்னை மன்னிப்பார்கள். ஆரக்கிளை கண்டுபிடி. அவள் உனக்கு வழிகாட்டுவாள்.
ஓடு ஓடு, ஏதென்ஸ் இந்த மிருகங்கள் கைப்பற்றிடுச்சு. டேய் பாத்து, வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுடு.
ஏய், யாரங்கே? உதவிக்கு படைகள் வந்துவிட்டனவா? ஏரிஸ் இந்த மிருகங்களை இங்கு கொண்டு வந்து நகரத்தை வீழ்ச்சியடைய முயற்சிக்கிறான். கதவு உடைந்து விட்டது. வேறொரு வழியை கண்டுபிடியா. அப்ரோடைட்டி.
கிரேடோஸ், நாங்கள் உன் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் ஏரிஸின் கூட்டாளிகளை தோற்கடிக்க உன்னுடைய திறன் போதுமானதாக இருக்காது. நான் உனக்கு உறைய வைக்கும் சக்தியை தருகிறேன். ஆனால் அதை நீ போராடி பெற வேண்டும். கோர்கன்களின் ராணி மெடுசா, அவள் தலையை கொண்டு வா. உனக்கு அந்த சக்தியை தருகிறேன். கடவுள்களின் பெயரில் முன்னேறு, ஒலிம்பஸ் பெயரில் முன்னேறு கிரேடோஸ். கிரேடோஸ், பயப்படாதே. நான் ஏதென்ஸின் ஆரக்கிள். ஏரிஸை தோற்கடிக்க உனக்கு உதவ வந்திருக்கிறேன். கிழக்கே என் கோவிலை கண்டுபிடி. ஒரு கடவுளை எப்படி கொல்வது என்பதை நான் உனக்கு காட்டுகிறேன்.